யோசுவா சொல்லுகிறார், ஆர்ப்பரியுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். என்ன சொல்லியிருப்பாங்க? கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நல்லவர், எங்கள் தேவன் சர்வலோகத்தின் தேவனாக இருக்கிறார். தேவனை உயர்த்தி உயர் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த கோட்டை தானா இடிஞ்சு விழுந்தது. அடுத்த அந்த எல்லைக்குள்ளே சென்று அந்த தேசத்தை பிடித்து அந்த ஜெயத்தை பெற்றுக்கொண்டார்கள். போராயுதங்கள், நமக்கு போராயுதங்கள் என்ன? ஒன்று அவனுடைய பாதுகாப்புக்கானது, இன்னொன்று அவனுடைய தாக்குதலுக்கானது. ரெண்டு ஆயுதங்கள் தேவைப்படுது. ஒன்று கேடகம், விசுவாசம் என்கிறதான கேடகம். இரண்டாவதாக கர்த்தருடைய வசனமாகிய ஆவியின் பட்டயம். இந்த பட்டயம் ஒரு நாளும் தோற்று போனதே இல்லை. அந்த பட்டயம் வெற்றி சிறக்கிற பட்டயமாக இருக்கிறது. அவரின் வாயை கூர்மையான பட்டயமாக்கி என்னை அம்பரா தூணியிலே மூடி வைத்தார். நம் வாயை தேவன் பட்டயத்தை போல மாற்றுகிறார். தெய்வத்தின் வார்த்தைகளை பேச பேச கோட்டை இடிந்து விழும் ஒரு நாள்.